வில்லியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி ஒன்று மக்க பெயர் அதிகாரம் பத்து யோனத்தான் தலைமை குருவாதல் நூற்று அறுபதாம் ஆண்டு அந்தியோக்கின் மகன் அலெக்சாண்டர் எப்பிப்பான் தலாமாய் நகரை அடைந்து அதை பிடித்தான் மக்கள் அவனை ஏற்றுக்கொள்ளவே அவன் அங்கு ஆட்சி செலுத்தினான் மன்னன் தெமித்திரி இதை கேள்வியுற்று மாபெரும் படையைத் திரட்டி போர் முனையில் அவனை சந்திக்க புறப்பட்டான் யோனத்தானை பெருமைப்படுத்துவதற்காக டெமேத்திரி அமைதி சொற்கள் கொண்ட மடல் ஒன்றை அவருக்கு அனுப்பினான் அவன் யோனத்தான் நமக்கு எதிராக அலெக்சாண்டரோடு சமாதானம் செய்து கொள்வதற்கு முன்பே நாம் சமாதானம் செய்து கொள்ள முந்திக் கொள்வோம் ஏனெனில் யோனத்தானுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய இனத்தாருக்கும் நாம் செய்த தீமைகள் யாவற்றையும் அவர் நினைவில் கொண்டிருப்பான் என்று தனக்குள் கொண்டான் ஆதலால் தெமேத்திரி படை திரட்டவும் படைக்கலங்களை செய்யவும் யோனத்தானுக்கு அதிகாரம் அளித்து அவரை தன் கூட்டாளியாக்கி கொண்டான் கோட்டையில் இருந்த பிணை கைதிகளை அவரிடம் ஒப்படைக்க கட்டளையிட்டான் யோனத்தான் எருசலேமுக்கு வந்து எல்லா மக்களும் கோட்டைக்குள் இருந்தவர்களும் கேட்கும்படி மடலை படித்தார் படை திரட்ட அவருக்கு மன்னன் அதிகாரம் அளித்திருந்தான் என்று மக்கள் கேள்வியுற்ற போது அவர்களை பேரச்சம் ஆட்கொண்டது கோட்டையில் இருந்தவர்கள் யோனத்தானிடம் பிணை கைதிகளை ஒப்புவித்தார்கள் அவர் அவர்களுடைய பெற்றோர்களிடம் அவர்களை ஒப்படைத்தார் யோனத்தான் எருசலேமில் வாழ்ந்து அந்நகரைக் கட்டவும் புதுப்பிக்கவும் தொடங்கினார் மதில் எழுப்பவும் சீயோன் மலையைச் சுற்றி சதுர கற்களால் கட்டி அதை வலுப்படுத்தவும் பணியாளர்களுக்கு கட்டளையிட்டார் அவ்வண்ணமே அவர்கள் செய்தார்கள் பாக்கீடு கட்டியிருந்த கோட்டைகளுக்குள் வாழ்ந்த அயல் நாட்டினர் தப்பியோடினர் ஒவ்வொருவரும் தாம் இருந்த இடத்தை விட்டு அகன்று தம் சொந்த நாடு போய் சேர்ந்தனர் கட்டளை கைவிட்ட சிலர் பெல் மட்டும் தங்கியிருந்தனர் ஏனெனில் அது ஓர் அடைக்கல நகர் தெமிதிரி யோனத்தானுக்கு கொடுத்திருந்த எல்லா உறுதிமொழிகள் பற்றியும் அலெக்சாண்டர் மன்னன் கேள்விப்பட்டார் அவரும் அவருடைய சகோதரர்களும் செய்த போர்கள் புரிந்த செயல்கள் அடைந்த பற்றியும் அவனுக்கு அறிவிக்கப்பட்டது ஆகவே அவன் இவரை போன்ற ஒரு மனிதனை நாம் காணக்கூடுமோ இப்போது அவரை நாம் நம்முடைய நண்பரும் கூட்டாளியுமாக கொள்வோம் என்று சொன்னான் அவன் யோனத்தானுக்கு ஒரு மடல் எழுதி அனுப்பினான் அது பின்வருமாறு அலெக்சாண்டர் மன்னர் தம் சகோதரனாகிய யோனத்தானுக்கு வாழ்த்து கூறி எழுதுவது நீ சிறந்த வீரர் என்றும் எம் நண்பராய் இருக்க தகுதியுள்ளவர் என்றும் உம்மை பற்றி நாம் கேள்விப்பட்டுள்ளோம் ஆதலால் இன்று உம்மை உம் இனத்தாருக்கு தலைமை குருவாக ஏற்படுத்துகிறோம் நீர் மன்னருடைய நண்பர் என அழைக்கப்படுவீர் நீர் எங்கள் பக்கம் இருந்து எங்களோடு உள்ள நட்பை நிலைக்க செய்ய வேண்டும் அவன் மடலோடு அரச உடையையும் பொன் முடியையும் யோனத்தானுக்கு அனுப்பி வைத்தான் ஆண்டு மாதம் திருவிழாவின் போது யோனத்தான் தலைமை குருவுக்குரிய திருவுடைகளை அணிந்து கொண்டார் படை திரட்டினார் படை கலன்களை பெருமளவில் தருவித்தார் அலெக்சாண்டருக்கு யோனத்தானின் ஆதரவு திரி இதை கேள்வியிட்டு துயரமடைந்தான் அலெக்சாண்டர் தம்மை வலுப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு யூதர்களுடைய நட்பை அடைய கொண்டார் நாம் வாழா விருந்து விட்டோமே நானும் அவர்களுக்கு ஊக்கமூட்டும் சொற்களை எழுதி அவர்கள் எனக்கு உதவியாக இருக்கும்படி அவர்களுக்கு உயர் பதவிகளையும் அன்பளிப்புகளையும் வழங்குவேன் என்று சொல்லிக் கொண்டான் தெமேத்திரி யூதர்களுக்கு எழுதி அனுப்பிய செய்தி வருமாறு தெமித்திரி மன்னன் யூத இனத்தாருக்கு வாழ்த்து கூறி எழுதுவது நீங்கள் எம்மோடு செய்து கொண்ட ஒப்பந்தங்களை காப்பாற்றி வந்திருக்கிறீர்கள் என்றும் எங்களோடு உள்ள நட்பில் நிலைத்திருக்கிறீர்கள் என்றும் எம்முடைய பகைவர்களோடு நீங்கள் கூட்டு சேரவில்லை என்றும் நாம் கேள்வியுற்று மகிழ்ச்சி அடைகிறோம்

முறைப்படி எனக்கு சேர வேண்டும் ஆனால் இன்று முதல் இந்த உரிமையை விட்டு கொடுக்கிறேன் யூதேயா நாட்டிலிருந்தும் சமாரியா கலிலியாவிலிருந்து பிரித்து யூதேயாவோடு இணைத்த மூன்று மாவட்டங்களிலிருந்தும் இன்று முதல் எக்காலமும் இவற்றை தண்டல் செய்ய மாட்டேன் எருசலேமும் அதன் எல்லைகளும் தூய்மையானவையாய் இருக்கும் பத்தில் ஒரு பங்கு சுங்கவரி ஆகியவற்றினின்று விளக்கு உடையவனவாகவும் இருக்கும் எருசலேமில் உள்ள கோட்டையின் மீது எனக்கு இருக்கும் அதிகாரத்தை விட்டு கொடுக்கிறேன் அதை காப்பதற்காக தலைமை கூறு தேர்ந்து கொள்ளும் மனிதரை நியமித்துக் கொள்ள அவருக்கு அதிகாரம் அளிக்கிறேன் எனது நாடெங்கும் இருக்கும் யூதயா நாட்டு போர்க்கைதிகள் அனைவரையும் மீட்பு பணமின்றி விடுவிக்கிறேன் அவர்கள் எல்லாரும் வரிகளிலிருந்து விடுதலை பெறுவார்கள் கால்நடை வரியிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள் எல்லா திருநாட்களையும் ஓய்வு நாட்களையும் அமாவாசை நாட்களையும் குறிப்பிட்ட நாட்களையும் திருவிழாவுக்கு முந்தின மூன்று நாட்களையும் பிந்தின மூன்று நாட்களையும் எனது அரசுக்கு உட்பட்ட எல்லா யூதருக்கும் விலக்குரிமை நாளாகவும் வரிவிலக்கு நாட்களாகவும் ஏற்படுத்துகிறேன் இந்நாட்களில் யாரையும் கட்டாயப்படுத்தி எதையும் வாங்கவோ எதை முன்னிட்டு தொந்தரவு செய்யவோ யாருக்கும் அதிகாரமில்லை யூதருள் முப்பதாயிரம் பேர் மன்னரின் படைகளில் சேர்த்து கொள்ளப்படுவர் மன்னரின் படைவீரர்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்படுவது போல் இவர்களுக்கும் ஊதியம் வழங்கப்படும் இவர்களுள் சிலர் மன்னருடைய பெரிய கோட்டைகளில் நியமிக்கப்படுவர் வேறு சிலர் அரசின் நம்பிக்கைக்குரிய பணிகளில் அமர்த்தப்படுவர் யூதேயா நாட்டு மக்களுக்கு மன்னர் அறிவித்துள்ள சலுகைகளுக்கேற்ப இவர்களின் அதிகாரிகளும் தலைவர்களும் இவர்களிடமிருந்தே எழுவார்களாக இவர்கள் தங்கள் சட்டங்களின்படி நடப்பார்களாக சமாரியாவிலிருந்து இருந்து பிரித்து யூதேயாவோடு இணைத்த மூன்று மாவட்டங்களும் யூதேயாவின் ஒரு பகுதியாகி ஒரே தலைவரின் கீழ் இருக்கட்டும் இவை தலைமை குருவுக்கே அன்றி வேறு எவருக்கும் பணிய வேண்டியதில்லை எருசலேமில் உள்ள திரு உரைவிட செலவுக்காக தாளமாய் நகரையும் அதைச் சேர்ந்த நிலத்தையும் திரு உறைவிடத்திற்கு நன்கொடையாக கொடுத்துள்ளேன் மேலும் அரச வருற்றி எழுபது கிலோ வெள்ளியை ஆண்டுதோறும் கொடுப்பேன் தொடக்க காலத்தில் அரசு அலுவலர்கள் கொடுத்து வந்து பின்னர் கொடாது விட்ட கூடுதல் நிதியை இனிமேல் கோவில் திருப்பணிக்கு கொடுக்கும்படி செய்வேன் மேலும் திரு உரைவிட திருப்பணி வருமானத்திலிருந்து இதுவரை என் அதிகாரிகள் ஆண்டுதோறும் வெள்ளியை அவர்கள் இனி பெற மாட்டார்கள் வேறு யாருக்காவது கடன்பட்டிருந்தால் அவர் எருசலேமில் உள்ள கோவிலிலோ அதன் எல்லைகளிலோ தஞ்சம் புகுந்தால் அவர் விடுதலை பெறுவார் என் அரசில் உள்ள உடமை எதுவும் பறிமுதல் செய்யப்பட மாட்டாது திரு உறைவிட வேலைப்பாடுகளை பழுது பார்த்து புதுப்பிப்பதற்கு ஏற்படும் செலவு அரசு வருவாயிலிருந்து கொடுக்கப்படும் அதே போன்று எரிசிலை மதில்களை கட்டுவதற்கும் அதை சுற்றிலும் வலுப்படுத்துவதற்கும் யூதேயாவில் மதில்களை எழுப்புவதற்கும் ஆகும் செலவும் அரச வருவாயிலிருந்து கொடுக்கப்படும் யோனத்தானும் மக்களும் மேற்குறித்த சொற்களை கேட்டபோது அவற்றை நம்பவில்லை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை ஏனென்றால் தெமேத்திரி இஸ்ரேலுக்கு பெரும் தீங்கு செய்திருந்ததையும் அவர்களை துன்புறுத்தியதையும் அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள் அலெக்சாண்டரே முதலில் அவர்களிடம் பேசியிருந்ததால் அவர்கள் அவன் சார்பாக இருக்கும்படி முடிவு செய்தார்கள் இருந்தார்கள் அலெக்சாண்டர் மன்னர் பெரும் படை திரட்டி தெமேத்திரியை எதிர்த்து பாசறை அமைத்தான் இரண்டு மன்னர்களும் போர் தொடுத்தார்கள் தெமேத்திரியின் படை தப்பியோடியது அலெக்சாண்டர் அதை துரத்தி சென்று முறியடித்தான் கதிரவன் மறையும் வரை கடுமையாக போர் புரிந்தான் அன்று மடிந்தான் அலெக்சாண்டர் எகிப்தின் மன்னன் தூதர்கள் வழியாக சொல்லி அனுப்பிய செய்தி பின்வருமாறு நான் என் நாட்டுக்கு திரும்பிவிட்டேன் என் மூதாதையரின் அரியணையில் அமர்ந்துள்ளேன் ஆட்சியை நிலைநாட்டியுள்ளேன் தெமேத்திரியை தோற்கடித்தேன் எங்கள் நாட்டை என் உடைமையாக்கி கொண்டேன் அவனோடு போர் தொடுத்து அவனையும் அவனுடைய படைகளையும் முறியடித்து அவனது அரியணையில் அமர்ந்துள்ளேன் ஆதலால் இப்போது நாம் ஒருவர் மற்றவரோடு நட்புறவு உண்டாக்கி கொள்வோம் உம் மகளை எனக்கு மனமுடித்து கொடு நான் உன் மருமகனாய் இருப்பேன் உமது தகுதிக்கு ஏற்ற அன்பளிப்புகளை உமக்கும் அவளுக்கும் வழங்குவேன் தாலமி மன்னன் அவனுக்கு மறுமொழியாக நீர் உம் மூதாதையரின் நாட்டுக்கு திரும்பி வந்து அரியணை ஏறிய நாள் நன்னாள் நீர் எழுதியுள்ளபடி நான் உமக்குச் செய்வேன் நாம் ஒருவரோடு ஒருவர் பார்த்து பேசும்படி நீர் தாளமாய் நகருக்கு வாரும் நீர் கேட்டபடி நான் உமக்கு மாமனார் ஆவேன் என்று சொல்லி அனுப்பினான் ஆதலால் தாலமியும் அவருடைய மகள் கிளியோபத்ராவும் எகிப்தை விட்டு புறப்பட்டு நூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தாலமாய்க்கு சென்றார்கள் அலெக்சாண்டர் மன்னன் அவரைச் சந்தித்தான் தாலமி தன் மகள் கிளியோபத்ராவை அலெக்சாண்டருக்கு மனமுடித்து கொடுத்தான் மன்னர்களின் வழக்கடி தாயில் அவளுடைய ம சந்தித்தார் அவர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் பொன் வெள்ளியோடு பல அன்பளிப்புகளும் கொடுத்தார் அவர்களது நல்லெண்ணத்தை பெற்றார் இஸ்ரேலிலிருந்து இருந்து வந்திருந்த நச்சு போர் வழிகளும் நெறி கெட்டவர்களும் ஒன்று சேர்ந்து யோனத்தான் மீது குற்றம் சாட்டினார்கள் ஆனால் மன்னன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை மாறாக யோனத்தானின் எளிய உடையை களைந்துவிட்டு அவருக்கு அரசு உடை அணிவிக்கும்படி மன்னன் கட்டளையிட்டான் அவர்களும் அவ்வாறே செய்தார்கள் மன்னன் அவரை தன் அருகில் அமரும்படி செய்தான் நீங்கள் இவருடன் நகரின் நடுவே சென்று இவர் மீது எவனும் எக்காரியத்திலும் குற்றம் சாட்டக்கூடாது என்றும் எக்காரணத்தை முன்னிட்டும் இவருக்கு தொல்லை கொடுக்க கூடாது என்றும் அறிவியுங்கள் என்று தன் அலுவலர்களிடம் கூறினான் அறிவித்தபடி யோனத்தானுக்கு அரச மரியாதை அளிக்கப்பட்டதையும் அவர் அரச உடை அணிந்திருப்பதையும் குற்றம் சாட்டியவர்கள் எல்லாரும் கண்டபோது தப்பி ஓடிவிட்டார்கள் இவ்வாறு மன்னன் அவரை பெருமைப்படுத்தி தன் முக்கிய நண்பர்களுள் ஒருவராக ஏற்றுக்கொண்டு படை தளபதியாகவும் ஆளுநராகவும் ஏற்படுத்தினான் அமைதியோடும் அக்களிப்போடும் யோனத்தான் எருசலேம் திரும்பினார் வெற்றி தெமேத்திரியின் மகன் அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரேத் நின்று தன் மூதாதையருடைய நாட்டிற்கு வந்தான் அலெக்சாண்டர் மன்னன் இதை பற்றி கேள்விப்பட்டு பெரிதும் வருத்தமுற்று அந்தியோக்கி நகருக்கு திரும்பினான் கூலை சிரியாவின் ஆளுநராக அப்பல்லோய் தெமேத்திரி நியமித்தான் அவன் பெரும்படை திரட்டி யாமனியாவுக்கு எதிரே பாசறை அமைத்தான்

நான் யார் என்றும் எங்களுடன் உதவிக்கு வந்துள்ளவர்கள் யார் என்றும் எங்களை எதிர்த்து நிற்க உம்மால் முடியாது என மக்கள் சொல்வார்கள் ஏனெனில் உம் மூதாதையர் தங்கள் சொந்த நாட்டிலேயே இருமுறை முறியடிக்கப்பட்டார்கள் ஓடி மறைந்து கொள்ள பாறையோ கல்லோ இடமோ இல்லாத இந்த சமவெளியில் என்னுடைய குதிரைப்படையும் இத்துணை பெரிய காலாட்படையும் உம்மால் எதிர்த்து நிற்க முடியாது அப்பல்லோனின் சொற்களை கேட்ட யோனத்தான் சீற்றமுற்றார் பத்தாயிரம் பேரை தேர்ந்து கொண்டு எருசலேம் விட்டு புறப்பட்டார் அவருடைய சகோதரரான சீமோன் அவருக்கு உதவி செய்யும் பொருட்டு அவரோடு சேர்ந்து கொண்டார் யாப்பாவுக்கு எதிரே யோனத்தான் பாசறை அமைத்தார் யாப்பாவில் அப்பல்லோனின் காவற்படை இருந்ததால் மக்கள் யோனத்தானை நகருக்குள் விடாது அதன் வாயில்களை மூடிக்கொண்டார்கள் ஆகையால் அவர் நகரை தாக்கினார் நகரில் இருந்தவர்கள் அஞ்சி வாயில்களை திறக்கவே யாப்பா நகரை யோனத்தான் கைப்பற்றினார் இதை அறிந்த அப்பல்லோன் மூவாயிரம் குதிரை வீரரையும் எண்ணற்ற காலாட்படையினரையும் திரட்டி நீண்ட பயணம் செய்ய வேண்டியவன் போல் அசோத்து நகரை நோக்கி சென்று கொண்டிருந்தான் அதே நேரத்தில் சமவெளியை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தான் ஏனெனில் அவனிடம் பெரியதொரு குதிரைப்படை இருந்தது அதில் அவன் முழு நம்பிக்கை கொண்டிருந்தான் யோனத்தான் அவனை அசோத்து வரை துரத்தினார் படைகள் போரில் இறங்கின ஆயிரம் குதிரை வீரர்கள் யோனத்தானின் ஆட்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்குமாறு அப்பல்லோன் ஏற்பாடு செய்திருந்தான் பதுங்கி பாய்வோர் தமக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று யோனத்தான் அறிந்தார் ஏனென்றால் அவர்கள் அப்பல்லோனின் படையை சுற்றி வளைத்துக்கொண்டு காலை முதல் மாலை வரை அவருடைய ஆட்கள் மீது அம்புகள் எய்து கொண்டிருந்தார்கள் யோனத்தான் கட்டளையிட்டபடி அவருடைய ஆட்கள் உறுதியோடு நின்றார்கள் ஆனால் எதிரிகளின் குதிரைகள் சோர்ந்து போயின குதிரை வீரர்கள் களைத்து போயிருந்ததால் சீமோன் தம் படையை நடத்தி சென்று பகைவரின் காலாட்களை எதிர்த்து போரிட்டு முறியடிக்கவே அவர்கள் தப்பியோடினார்கள் சமவெளி எங்கும் சிதறி போயிருந்த குதிரை வீரர்கள் அசோத்து நகருக்கு தப்பியோடி தங்களை காப்பாற்றி கொள்ள தங்களுடைய தெய்வத்தின் சிலை இருந்த பெத்தாகோன் என்னும் கோவிலில் புகழ்ந்து கொண்டார்கள் யோனத்தான் அசோத்தையும் அதைச் சுற்றிலும் இருந்த நகரங்களையும் சூறையாடிய பின் அவற்றை தீக்கிரையாக்கினார் தாஹோன் கோவிலையும் அதில் அடைக்கலம் புகுந்திருந்தவர்களையும் நெருப்பால் அழித்தார் வாழுக்கு இரையானவர்களும் தீக்கு இரையானவர்களும் எண்ணாயிரம் பேர் யோனத்தான் அவ்விடமிருந்து புறப்பட்டு அஸ்கலோனுக்கு எதிரே பாசறை அமைத்தார் அந்நகர மக்கள் சீர் சிறப்புடன் அவரை சந்திக்க வந்தார்கள் யோனத்தான் தம்மோடு இருந்தவர்களுடன் திரளான கொள்ளை பொருட்களோடு எருசலேம் திரும்பினார் அலெக்சாண்டர் இந்நிகழ்ச்சிகளை பற்றி கேள்விப்பட்ட போது மேலும் பெருமைப்படுத்தினான் நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கும் வழக்கப்படி அவருக்கு பொன் போலி ஒன்று அனுப்பினான் மேலும் எக்ரோனையும் அதைச் சேர்ந்த இடங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு உரிமை சொத்தாக வழங்கினான் அன்பர்களே இறை வார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்